வணக்கம். இன்றைக்கி பருப்பு பொடி செய்யலாங்க. இந்த பருப்பு பொடி சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாருக்கும் பிடிச்ச இந்த பருப்பு பொடி எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. பருப்பு பொடி செய்ய துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்து, சீரகம், மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயக்கட்டி, உப்பு, இதுதாங்க தேவை. பருப்பு பொடி செய்ய இந்த குட்டி கரண்டியில் துவரம் பருப்பு இதில் ஒரு கரண்டி, பாசிப்பருப்பு ஒரு கரண்டி எடுத்துருக்குறேங்க. உளுந்து மட்டும் இதில் பாதி எடுத்துருக்குறேங்க. இந்த கரண்டியில் பாதி கரண்டி உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்குறேங்க. பத்து மிளகு எடுத்துருக்குறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கலாங்க. நான் மூணு வரமிளகா போடுறேன். இப்போது இந்த பருப்பை பொன்னிறமாக வறுக்கலாங்க. வடை சட்டி சூடாக இருக்குங்க. இப்போ பருப்பு போட்டு துவரம் பருப்பு வறுத்துக்கலாங்க. இந்த பருப்பு மிதமான சூட்டில் மெதுவாக வறுக்கணுங்க. எல்லா பருப்புமே ஒரே மாதிரி வறுத்து வரணுங்க. அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பொறுமையாக இந்த பருப்பை வறுக்கணுங்க. பருப்பு நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. இப்போ மாற்றிக்கலாங்க. அடுத்து பாசி பருப்பு வறுத்துக்கலாங்க. பருப்பு பொடிக்கு அஞ்சாறு பூண்டு போடணுங்க. அப்போ தாங்க நல்லாயிருக்கும். இதை எண்ணெயில் வதக்கி போடணுங்க. பாசி பருப்பு வறுத்தாச்சுங்க, எடுத்துக்கலாங்க. உளுந்து போட்டு வறுத்துக்கலாங்க. உளுந்து வறுத்தாச்சுங்க. நான் வந்து தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்து போட்டுக்கிறேங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தால் போட்டுக்கலாங்க, இல்லைன்னா கருப்பு உளுந்தும் போட்டுக்கலாங்க. சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. வடைச்சட்டி சூடாக இருக்கிறதுனால எல்லாம் டக்கு டக்குன்னு சீக்கிரமாக வறுத்துருதுங்க. கால் ஸ்பூன் மிளகு போட்டு வறுத்துக்கலாங்க. கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை கூடயே வரமிளகா போட்டு வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை நிழல்ல காய வச்சதுங்க. தண்ணியில் நல்லா அலசிட்டு ரெண்டு நாளாக நிழல்ல காய வச்சு அதுக்கப்புறமா வறுக்கிறேங்க. அப்போ தான் வந்து டக்குன்னு பொடிக்க வருங்க. பருப்பு பொடிக்கு தேவையான கல்லுப்பும் வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை மிளகா நல்லா வறுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா சவுண்டு வருது கலகலன்னு. இந்த மாதிரி வறுக்கணுங்க.
ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேங்க. பூண்டு வறுக்கிறதுக்காக பூண்டை நல்லா தட்டி வச்சுக்கிறேங்க. அதை அப்படியே வறுத்துக்கலாங்க. பூண்டு பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. எல்லாமே சூடு ஆறின பின்னாடி அரைச்சிட்டு வரலாங்க. பொருட்கள் எல்லாம் ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, பருப்பு பொடி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த பருப்பு பொடி சூடான சாப்பாட்டோடு போட்டு நெய் விட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிட்லாங்க. இது நல்லா சூடு ஆறின பின்னாடி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டா ஒரு மாதத்துக்கு கெடாதுங்க. பருப்பு பொடியை இந்த குட்டி கிண்ணத்தில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, டக்குன்னு பருப்பு பொடி செஞ்சாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.